coolie விமர்சனம். coolie முழுவதும் மாஸ் மற்றும் அதிரடி நிறைந்த படம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் பழைய தலைவர் ஸ்டைலும் அவரது தனித்துவமான கச்சிதமான படைப்பும் கலந்து வந்திருக்கிறது. படம் தொடக்கத்திலேயே வலுவான உணர்ச்சி மற்றும் அதிரடி காட்சிகளால் பார்வையாளர்களின் ரத்தம் கொதிக்க வைக்கிறது. நீதியும் பழிதீர்ப்பும் கலந்து வரும் கதை முதல் பாதியில் சுறுசுறுப்பாக உற்சாகமாக நகர்கிறது. வசனங்களும் சண்டை காட்சிகளும் ரசிகர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளன. இரண்டாம் பாதியில் சற்று மெதுவாகினாலும் கிளைமேக்ஸில் மீண்டும் மாஸ் உணர்வை ஏற்படுத்தி திருப்தியாக நிறைவடைகிறது. ரஜினிகாந்த் இப்படத்தின் முதுகெலும்பு. அவரின் ஆற்றல், நேர்த்தியான டைமிங், உடல் மொழி அனைத்தும் உச்சத்தில் உள்ளது. நாகார்ஜுனா குறுகிய வேடத்தில் தோன்றினாலும் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். அமீர் கான் சிறப்பு தோற்றம் ரசிகர்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை தருகிறது. ஸ்ருதி ஹாசன் தனது அழகும் உணர்ச்சி பூர்வமான நடிப்பும் வண்ணம் சேர்த்தாலும் கதையில் பெரிய பங்கு இல்லை. சத்யராஜ், சோஃபின் ஷாஹிர் போன்றோர் தங்கள் வேடங்களில் சிறப்பாக நடித்திருந்தாலும் படம் முழுவதும் ரஜினிகாந்த் ஒரே ஆளாக களமிறங்குகிறார். அனிருத் ரவிச்சந்தரின் இசை இப்படத்தின் முக்கிய பலம். பின்னணி இசை சண்டை காட்சிகளுக்கும் ஹீரோ வருகைக்கும் ஏற்றவாறு அமைந்துள்ளது. ஹீரோ அறிமுக பாடல் திரையரங்கில் தீ மூட்டும் வண்ணம் அமைந்துள்ளது. சண்டை காட்சிகள் ரஜினிகாந்தின் ஸ்டைலுக்கு ஏற்றவாறு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மெதுவான இயக்கத்தில் வரும் ஸ்டைலிஷ் காட்சிகளும் நேரடியாக கைகலப்பாக வரும் நிஜத்தாக்கங்களும் கலந்து வந்துள்ளன. சில அதிரடி காட்சிகள் ரசிகர்கள் கொண்டாட்டத்துக்காகவே திட்டமிடப்பட்டவை போல தோன்றுகின்றன. நடன அமைப்புகள் எளிமையாகவும் மாஸ் உணர்வை தரும் வகையிலும் அமைந்துள்ளன. மொத்தத்தில் தொழில்நுட்ப குழுவின் பணிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய திரையரங்கு அனுபவத்தை வழங்குகின்றன.